U T K channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். பெற்றோர்களும் மாணவ மாணவியரும் கல்வி தொடர்பாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது மேடம். எப்படி ஜேஇ எழுதணும், எங்கே என்ட்ரன்ஸ் இருக்குது, இல்லை ப்ளஸ் டூ முடித்தோன்னே என்னென்னலாம் பாடம்லாம் படிக்கணும், அந்த மாதிரி நிறைய எங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் ஒரு மெயில் ஐடி க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த மெயில் ஐடிக்கு கல்வி சம்பந்தமான கேள்விகளை நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது எல்லா திங்கட்கிழமையும் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி நடக்கும். இதில் ஒரு முக்கியமாக ரெண்டு கேள்விகளை தேர்ந்தெடுப்போம். இன்றைக்கும் ரெண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்ல இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நீங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய mail I D U T K channel Janaki at Gmail dot com. முதலாவதாக என்ன கேட்டிருக்காங்க மிஸ்ஸஸ் சுமதி அவர்கள் பல்லாவரத்துலேருந்து. எனது மகன் ப்ளஸ் டூ படித்து கொண்டிருக்கிறான். நன்றாக படித்து கொண்டிருந்தவன் இப்போது எந்நேரமும் மொபைல் பார்க்கிறான், மதிப்பெண் குறைவாக எடுக்கிறான், என்ன செய்வது? இது ஒரு ஜென்ரலான கொஸ்டின். அதாவது இந்த ப்ளஸ் டூ அப்படிங்கிற ஸ்டேஜ் வரக்குள்ள டென்த்தாக இருந்தாலும் சரிதான், ப்ளஸ் டூவாக இருந்தாலும் சரிதான், பெற்றோர்கள் வந்து அப்படியே பிள்ளைகளை அப்படியே ஸ்குவாஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி அவங்கள அப்படியே ஒரு ஒரு நிமிஷமும் கவனிக்கிறது, அவங்கள ஒரு ஒரு நிமிஷமும் படிக்க சொல்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த படிப்பு மேலேயே ஒரு வெறுப்பு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்கூல்லையே போர்ஷனை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க, ரிவிஷன் வைப்பாங்க. அப்போது அந்த படிப்பு படிப்புன்னு இருக்கும் பொழுது அவனுக்கு ஏதாவது ஒரு மனமாறுதல் தேவைப்படும் போது கொஞ்சம் நேரம் மொபைலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம பெற்றோராக என்ன நினைக்கிறோம், என்ன நீ ப்ளஸ் டூ படிக்கிற, நீ போய் மொபைலே நேரமும் பார்த்துட்ருக்க, அதில் மார்க் குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம நெகட்டிவாக பேசணும்னா, அப்போது அந்த அந்த பெண்ணாக இருந்தாலும் சரி தான், பையனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு என்ன தோணும், சரி நம்மளை வந்து ஏ இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் கையை காலை உதச்சிக்கிட்டு அழுவும் இல்லையா, தன்னை நோக்கி எல்லோரும் ஈர்க்கணும்னு. அதே மாதிரி மொபைலை பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் நிறைய இன்சிஸ்ட் பண்ணிங்கன்னா மொபைலை பார்க்கணுங்கிற ஒரு ஒரு டெம்டேஷன் வந்துடும். கையை மூடிட்டு இருந்தீங்கன்னா அது உள்ளார என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆர்வம் இருக்கு இல்லையா. அதனால் நீ மொபைல் பார்க்குற மொபைல் பார்க்குற மொபைல் பார்க்குற அதனால் மார்க் குறைஞ்சிருச்சு அப்படியெல்லாம் ஒருபோதும் சொல்லாதீங்க. நம்ம பிள்ளைகள் நம்மளை விட நிறைய புத்திசாலிகள். நீங்கள் சொல்ல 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 என்ன ஆகும்னா ஒரு வெறுப்பு அவங்களுக்கு உருவாகிடும். அதனால் நீ மொபைல் பார்க்குறதுனா பாருப்பா, ஒரு நேரம் ஒதுக்கிக்கோ, உனக்கு என்ன தோணுதோ எப்போ தோணுதோ அப்போ படி அப்படின்னு அவனுக்கு கொஞ்சம் சுதந்திரம் கொடுங்க. அவனை மனமாற்றத்தை கொஞ்சம் ஏற்படுத்துங்க. எப்படி நல்லா படிச்சிருந்த பையன் எப்படி திடீர்னு டிவியேஷன் ஆகுறாங்கிறத கொஞ்சம் காரணங்களை யோசிங்க.
நேரில் பார்த்து பையனோட பேசாமல் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கரெக்டாக கொடுக்க முடியாது. இருந்தாலும் இந்த வயசு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாத ஒரு வயசு. நீங்கள் எதிர்மறையாக பேசி மொபைலை பார்க்காத, அதனால தான் உனக்கு மார்க் குறைஞ்சி போச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மொபைலை பார்க்குற எண்ணங்கள் தான் வரும். அந்த மாதிரிலாம் பேசாமல் நீங்கள் ஒரு பாசிட்டிவாக, நீ முன்னாடி நிறைய மார்க் வாங்கியிருக்க, இப்போ உன்னால் வாங்க முடியும், நீ மொபைல் பார்க்குறதுங்கிறதெல்லாம் ஒரு தப்பான விஷயம் கிடையாது, நீ கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு நீ மொபைல் பார்க்கலாம், உன் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், அப்படி பேசி அந்த பிள்ளைகளுடைய மன ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா கட்டாயமாக நிச்சயமாக ரொம்ப நல்ல மார்க் வாங்க வைக்க முடியும். ரெண்டாவது கேள்வி, ராஜுங்கிறவங்க சீர்காழியிலேருந்து ஒரு மெயில் அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, neet இதுவரையில் நான் படிக்கவில்லை, இனிமேல் படித்து நல்ல மார்க் வாங்க முடியுமா? இந்த neet எக்ஸாமை எழுதுனா மட்டும்தான் நம்மளால் எம்பிபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதாவது பிடிஎஸ்ஸாக இருந்தாலும் இல்லை மருத்துவ சம்மந்தமான நிறைய படிப்புகளுக்கு இந்த neet எக்ஸாம் எழுதி நம்ம மார்க் வாங்கினா மட்டும்தான் நம்மளால் வந்து படிக்க முடியும். இந்த நீட்டினுடைய சிலபஸ் என்னென்னா, இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ நீங்கள் வந்து சிபிஎஸ்சி போர்டா ஸ்டேட் போர்டான்னு அதில் எதுவுமே குறிப்பிடல. ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சிபிஎஸ்சி போர்டாக இருந்தாலும் ப்ளஸ் ஒன் சிலபஸும் ப்ளஸ் டூ சிலபஸும் தான் உங்களுடைய நீட்டினுடைய சிலபஸ். அப்போது நீங்கள் போய் நெட்டில் போய் டவுன்லோட் பண்ணிங்கன்னா நீட்டினுடைய ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி மூணுத்தினுடைய சிலபஸும் உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய plus one book plus two book, நீங்கள் சிபிஎஸ்சியாக இருந்தால் என்சிஆர்டிலேருந்து தான் எல்லா கேள்வியும் கேட்குறாங்க. அதே நீங்கள் ஸ்டேட் போர்டாக இருந்தால் நீங்கள் தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா ப்ளஸ் ஒனில் ஃபிசிக்ஸில் ஒரு முப்பது சாப்டர்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரியில் ஒரு இருபத்தி ஒம்பது சாப்டர்ஸ் இருக்குது, பயாலஜியில் முப்பத்தி மூணு சாப்டர்ஸ் இருக்குது. ஸோ அதிகபட்சம் வந்து முப்பத்தி மூணு யூனிட்ஸ் தான். அப்போது இருபத்தி அஞ்சாந்தேதி அன்னைக்கு கடைசியாக இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது மார்ச் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி அன்னைக்கு உங்களுடைய எக்ஸாம்ஸ் எல்லாமே ப்ளஸ் டூ எக்ஸாம் எல்லாமே முடிஞ்சிருது. அதனால் நீங்கள் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய நீட்டை நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க. அதிகப்படியான யூனிட் வந்து முப்பத்தி மூணு தான். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு யூனிட்டை ரிவைஸ் பண்ணிங்கன்னா, இப்போ தான் நீங்கள் வந்து ஃபிசிக்ஸ்க்கு எக்ஸாம் எழுதிருக்கீங்க, கெமிஸ்ட்ரி எக்ஸாம் எழுதுறீங்க, பயாலஜி எக்ஸாம் எழுதுறீங்க ப்ளஸ் டூக்கு. அதனால் உங்களுக்கு அது தரோவாக இருக்கும். ஆனால் ப்ளஸ் ஒன் போர்ஷன் அவ்வளோ கிளியர் கிளாரிட்டியோடு இருக்காது. அதனால் அதை கொஞ்சம் நல்லா கவனமாக படித்து ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் எடுத்துக்கிட்டு அதை நல்லா ரிவைஸ் பண்ணி படித்து கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு ஒன் வேர்ட் எல்லாம் போ ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு நாள் அதிகபட்சமாக வேணும். ஸோ ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு நீங்கள் plus one portion plus two portion, அதுதான் உங்களுடைய neet எக்ஸாமுடைய போர்ஷன் நீங்கள் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏப்ரலில் ஒரு மூணு நாள் இருக்குது, மேலே ஒரு மூணு நாள் இருக்குது. ஏன்னா நாலாந்தேதி மே நாலாந்தேதி உங்களுக்கு நீட் எக்ஸாமை நீங்கள் எழுதணும். அப்போ இந்த ஆறு நாளும் நீங்கள் ஃபுல் கொஸ்டின் பேப்பர்ஸ். இப்போ போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் என்ன நீட்டில் வித்தியாசம் அப்படின்னா, போன தடவை கொரோனா பேட்சுலேருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நேரத்தை அதிகமாக கொடுத்துருந்தாங்க. மூணு மணி நேரம் இருபது நிமிஷம். அதை இந்த இருபது நிமிஷத்தையும் இப்போ கட் பண்ணிட்டாங்க. மூணு மணி நேரத்துலேயே நீங்கள் எழுதணும். அதே மாதிரி பார்ட் பியில் முதல்ல முப்பத்தஞ்சு பார்ட் ஏயும் பார்ட் பியில் பதினஞ்சு கொடுத்து பத்து கேட்டாங்க. இப்போ சாய்ஸ் எடுத்துட்டாங்க. ஃபிசிக்ஸில் நாற்பத்தஞ்சு கொஸ்டின், கெமிஸ்ட்ரியில் நாற்பத்தஞ்சு கொஸ்டின், பயாலஜியில் பாட்டனியில் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், ஜுவாலஜியில் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். ஸோ மொத்தமாக நீங்கள் நூற்றி எண்பது கொஸ்டினையும் எந்த விதமான சாய்ஸும் இல்லாமல் எழுதணும். அதனால் இது வரைக்கும் நம்ம neet படிக்கலையே, இனிமேல் படிக்க முடியுமாலாம் யாருமே கவலைப்பட வேணாம். நீங்கள் தமிழ் மீடியம் படித்தாலும் சரிதான், இங்கிலீஷ் மீடியம் படித்தாலும் சரிதான், நீட்டுங்கிறது உங்களுடைய ப்ளஸ் ஒன் போர்ஷனும் ப்ளஸ் டூ போர்ஷன் தான். அதை தான் நீங்கள் படித்து அதை தான் நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்க. என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, ஃபிசிக்ஸ்னால் நீங்கள் அதில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன்லாம் படிச்சிருப்பீங்க, டெஃபினேஷன் படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. எல்லாம் மேத்தமெட்டிக்கல் கொஸ்டின்ஸாக நிறைய இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து யோசித்து லாஜிக்காக திங்க் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். அதனால் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கட்டாயமாக உங்களால் ஒரு மெடிக்கல் சீட்டை இல்லை ஒரு மருத்துவத்துறையை சார்ந்த ஒரு சீட்டை கட்டாயம் வா வாங்க முடியும். All the best.